இந்த மகாலயபட்ச அமாவாசை என்று சாதாரணமாக உங்களுடைய வீட்டில் செய்யக்கூடிய சமையல் சம்மந்தப்பட்ட பதார்த்தங்களை செய்யலாம். ஒரு சமையல் பதார்த்தம் செய்யும் பொழுது அதில் வந்து உப்பு கூட பார்க்கக்கூடாது. உப்பு அளவாக இருக்குதா, கம்மியாக இருக்குதா, சரியாக இருக்குது அப்படின்னு வந்து உப்பு பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி உப்பு பார்க்கறது கூட எச்சில் அப்படிங்கிற விஷயத்தை இந்த தர்ப்பண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி எச்சில் படாமல் உப்பு பார்க்காம உங்கள் வீட்டில் சாதாரணமாக செய்யக்கூடிய சமையலை செஞ்சுக்கணும். ஒன்று என்ன, அந்த சமையலில் வந்து இந்த திதி கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாப்பாடு சம்மந்தப்பட்ட சாதத்துக்கு மேலே ஒரு சாம்பார், ஒரு ரசம், ஒரு பொரியல், கண்டிப்பாக அதில் ஒரு அப்பளம் அல்லது வடை இருந்துகிட்டு இருக்கணும். இது மட்டும் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி பலகாரங்கள் பதார்த்தங்கள் செய்து அந்த பெரியவங்க படத்துக்கு முன்னாடி தளவாழ இலையை விரித்து வச்சு அந்த தளவாழ இலையில வந்து செய்த சாப்பாடு சாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து படையல் போட்டு, அந்த படையல் போட்டு பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணினதுக்கப்புறம் அந்த படையலிருந்து கொஞ்சமாக சாப்பாடு, கொஞ்சமாக ரசம், இந்த பொரியல், இந்த வடை சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து அதை வந்து இன்னொரு தட்டில் இலையில விரித்து அந்த தட்டில் எடுத்துகிட்டு போய் வீட்டினுடைய கொல்லைப்புறமோ மாடி பகுதி அல்லது வந்து வீட்டில் வந்து முன்பக்கமோ வந்து காகத்துக்கு வைக்கணும்.